ஸ்டாலினையே அதிரச் செய்த சம்பவம், மூன்றே வார்த்தையில் இடியை இறக்கிய துரை. சட்டப்பேரவை சலம்பல்கள். tasmac சரக்கில் கிக் இல்லை, கிக் வேண்டும் என்பதற்காக சிலர் கள்ளச்சாராயத்தை குடிக்கின்றனர் என சொன்னவர் வேறு யாரும் அல்ல, மூத்த அமைச்சர் duraimurugan தான். மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாவை அமைச்சர் முத்துசாமி இன்று தாக்கல் செய்தார். அப்போது நடைபெற்ற விவாதத்தில் அமைச்சர் duraimurugan கூறும்பொழுது, உழைப்பவர்களின் அசதியை போக்க அவர்களுக்கு மது தேவைப்படுகிறது. tasmac சரக்கில் கிக் இல்லை, கிக் வேண்டும் என்பதற்காக சிலர் கள்ளச்சாராயத்தை குடிக்கின்றனர். அரசாங்கம் விற்கும் சரக்கு அவர்களுக்கு சாஃப்ட் ட்ரிங்க் போல மாறிவிடுகிறது. விட்டில் பூச்சி விளக்கில் விழுவது போல கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கின்றனர். கள்ளச்சாராயத்தை தடுக்க தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் திறக்க முடியாது. மனிதனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இதனை ஒழிக்க முடியாது. கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போகக்கூடிய அதிகாரிகளை தூக்கில் போடுவோம் என்று கூட சட்டம் இயற்றலாம். எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் வேண்டாமா? நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடப்பது நல்லவையாக இருக்கட்டும் என்று கூறினார். இந்த பேச்சு கடும் எதிர்ப்பலைகளை கிளப்பி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. tasmac சரக்கு சாஃப்ட் ட்ரிங்க் என்று சொன்னது பிரச்சனை இல்லை, ஆனால் உழைப்பவர்களின் அசதியை போக்க மது தேவைப்படுகிறது என்று மூத்த அமைச்சர் கூறியுள்ளதுதான் இந்த பிரச்சனையின் ஆரம்பமே. அரசு என்ன சொல்ல வருகிறது? உடல் உழைப்பு கடினமானால் கட்டாயம் மது குடித்து ஆக வேண்டும் என்று சொல்கிறதா? இது பெண் தொழிலாளிகளுக்கும் பொருந்துமா? அப்படியானால் மதுவிலக்கு என்று பேசுவது எல்லாம் ஏட்டுச்சுரைக்காய் தானா என்பன போன்ற கேள்விகள் எழத் தொடங்கியுள்ளது. பகலில் குடித்துவிட்டு வேலைக்கு செல்பவர்களை குடிகாரன் என்று சொல்வதை ஏற்க முடியாது என்று முன்பு அமைச்சர் முத்துசாமி கூறியது நினைவிருக்கலாம். இரண்டாவது, கள்ளச்சாராயத்தை தடுக்க தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் திறக்க முடியாது என்ற துரைமுருகனின் கருத்து. தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் திறக்க வேண்டாம், இருக்கும் அதிகாரிகளை அரசியல் தலையீடு இல்லாமல் பணி செய்ய அனுமதித்தாலே போதும் என்று கருத்துக்களும் எழுந்துள்ளது. மனிதனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இதனை ஒழிக்க முடியாது என்றால் நிர்வாகத்தை பார்க்க அரசாங்கம் எதற்கு என்ற கேள்வியை பல அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கின்றனர். எங்கள் கைமீறி விஷயம் சென்றுவிட்டது என்று வெளிப்படையாக ஒத்துக்கொள்கிறதா அரசு என்பது அவர்களின் கேள்வி. அதிகாரிகளை தூக்கில் போட யாரும் சொல்லவில்லை. சட்டத்திற்குட்பட்டு அவர்கள் பணி செய்வதை கண்காணிக்கவும் அவ்வாறு இல்லாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் இயலாத அரசின் நிலை மிகவும் கவலைக்குரியது என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். நிர்வாக திறமையின்மை, சட்டம் ஒழுங்கு கைவிட்டு போனதாக வெளிப்படையான அறிவிக்கையாகவே துரைமுருகனின் பேச்சு உள்ளது என்று அவர்கள் கவலையும் தெரிவிக்கின்றனர். மக்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் என கூறி அத்தனை சட்டவிரோத பொருட்களும் அவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பினை தடுக்காமல் அரசு இருந்துவிட்டால் தமிழ்நாட்டின் நிலை என்னவாகும் என்பது பலரது கவலையாக உள்ளது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.